வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டூ சூலூர் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா senjerimalai to Udumalai மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு நியரஸ்ட்டாக வருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியாங்க. ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. ஒரு ஏக்கருக்கு தார் ரோடு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி கிடைக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. ஜலமூலையில் வாஸ்துபடி போர்வெல் இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா டவர் லைன் எதுவும் கிராஸ் ஆகாதுங்க. டவர் லைன் தெரியிற லைன் பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர் தள்ளி வருதுங்க. ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. இந்த லேண்டுக்குள்ளே டவர் லைனோ பாறைகளோ எதுவுமே கிடையாதுங்க. லேண்டு தெளிவாக இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா குடோன் ஒன்று இருக்குதுங்க. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் குடோன் இருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பியில் இபி இருக்குதுங்க, கமர்ஷியல் இபிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் தங்குற மாதிரி ரூம் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து அறுபது கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. பெதப்பம்பட்டியிலிருந்து ஆறு கிலோமீட்டர்லையும் உடுமலைப்பேட்டையிலிருந்து ஆறு கிலோமீட்டர்லையும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க.
தார் ரோடு ஃபேஸில் ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.